Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலே தேவனுடைய கிருபை நம்மை அதிகமாய் சூழ்ந்து கொள்ளும். இன்றைய தேற்றிடும் ஔஷதத்தின் மூலமாய் கர்த்தர் நம்ம கொடுக்கிறதான வார்த்தை சங்கீதம் நூற்றி நாற்பத்தாறு இரண்டாவது வசனம். நான் உயிரோடு இருக்கும் மட்டும் கர்த்தரை துதிப்பேன், நான் உள்ளளவும் என் தேவனை கீர்த்தனம் பண்ணுவேன். ஹல்லேலூயா. இங்கு பக்தன் இவ்விதமாய் சொல்லுகிறார், நான் உயிரோடு இருக்கும், நான் என் ஜீவன் உள்ள அந்த காலம் வரையிலும் தேவனை துதிப்பேன்னு சொல்றாரு. எத்தனை நன்மைகளை கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில செய்திருக்கிறார். நமக்கு உண்ண உணவு, உடுக்க வஸ்திரத்தை கொடுத்து நம்மை போக்கிலும் வரத்திலும் பாதுகாத்து கர்த்தர் நம்மை அனுதினமும் நம்மை பாதுகாத்து ஆச்சரியமாய் நடத்தி வந்திருக்கிற தேவாதி தேவனுக்கு நாம் எவ்வளவு துதிகளை ஏறெடுத்தாலும் அது போதாது. ஏனென்றால் ஏராளமான நன்மைகள் நம்முடைய வாழ்க்கையில செய்திருக்கிறார். ஆகவே வாழ்நாள் முழுவதும் என் தேவனை நான் துதிப்பேன்னு சொல்றாரு. பாட்டினால தேவனுடைய நாமத்தை உயர்த்துங்க. God bless you all.